மறுபடியும் அவன் அசிங்கம் பண்ணி வச்சிருக்கான் பாரு பாப்பா, தக்காளியை திங்குறேன்னு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
மோண்டு பேண்டு நாத்தி வச்சுட்டான். இது ரொம்ப பெருசு.
இது ரெண்டாவது எலி. நைட்டு மூணு மணிக்கு நாங்கள் தூங்கிட்டு இருக்கோம்.
பாபா
திடீர்னு என்னடா சவுண்டுன்னு பார்த்தோன்னா அரிசி பாத்திரத்தை உருட்டுறான். இங்கே வாங்கி வச்சிருக்க வீட்டு வேலைக்காக திங்ஸ் எல்லாத்தையும் கருமி கருமி போடுறான்.
இன்னைக்கு அவங்க ஜோடி கட்டுன்னு விட்டுறலாம்.
ஆமாம், இன்னைக்கு அதனால நாங்கள் மூணே முக்கா போல் எழுந்திரிச்சு தக்காளி வச்சு வா உன்னை இன்னைக்கு பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு உட்காந்து பிடிச்சிட்டோம். மாட்டிக்கிட்டான் பாப்பா. இன்னைக்கு என்ன பண்ணலாம்? அதை
கண்ணால உள்ள ஆ
கிணறுல விட்டுடலாமா? கைகி வைக்காத, பாவம் அது கடிச்சிரும். சரியா?
பசிக்கு அதை சாப்பிட்டு
அதுதான் தக்காளி வச்சிட்டு இருக்காது, அழுவுது. என்னை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருங்க, கொன்னுடாதீங்கன்ட்டு அழுவுது பாவம். நம்ம டெய்லி எலி பிடிக்கிற வேலையாயிட்டு. என்னம்மா
சாச்சா வீடியோ அப்ப தந்து
இந்த பாரு எவ்வளோ பெருசு பெறுது. நேத்தாவது சின்னதாக இருந்தது, இன்னைக்கு ரொம்ப பெருசுமா.
அப்பா தந்து விட்டுட்டா.
திறந்து விட்டா உன்னை கடிச்சிரும் நைட்டு வந்து. கம்பியை கடிக்கான். வெளியே வந்துடலாமா, எப்படியாவது தப்பிச்சிடலாம். இவங்க நம்மள ஏதோ பண்ண போகிறாங்க பற்றி நான் பேசுறது எப்படி காது கொடுத்து கேட்குது பாரு.
காது அவ்வளோ பெருசா இருக்கு.
ம்
ஆட்டுனா பயந்துடுமா?
காது பாரு, காது பாரு எப்படி ஆட்டுறான் பாரு, காது கொடுத்து கேட்குறான்னு ஒன்று. ஆ எலி காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது.
டேய் டேய்
கை வைக்காத அம்மா கடிச்சிரும்.
சரி பாப்பா, அதை திறந்து விடாத, வெளியே விட்டோம்.
போய் நேற்று மாதிரி கிணறுல விட்டுட்டு வந்துருங்க.
கண்ணால அது முயல்லாம் இருக்கும்.
அப்படியா?
முயல் கடிச்சு போட்டுரும்.
அதெல்லாம் கடிக்காது. எடுத்துகிட்டு போய் விட்டுனா அது பாவம், அது இனத்தோடு அது வாழ்ந்துட்டு போயிடும்.
ஓ, ஒன்று கடிச்சு வச்சுட்டானோ? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இங்கே இங்கே, இந்த சைடு, இந்த சைடு. ஆ, நாறுது, இந்த கோழி நாறுன மாதிரி நாறுது. சரி போகலாமா?
ஓகே, குண்டில் தானே வைக்க போறான். அதனால இதானே. ம் வந்தாச்சு. நேற்று நேற்று வெளியே விட்ட இடத்துக்கு வந்தாச்சு. போங்க போங்க. ஒன்னு எலியும் பாவம், ஒன்னு எலியும் பாவம் தானே. அதுக்கு எதுக்கு வீடியோ எடுங்க? இங்கே விட்டுருணும், இங்கே விட்டுருணும்.
இதில் தான் விட்டோம்.
இப்போ நான் விட்டுட்டா.
நீ திறந்து விட்றியா? ம், தரேன். ம்,
போ. நீ நவுண்டா தானே அது போதும்.
மெதுவாக போகுது புறா. ம்.
இங்க தண்ணி இருக்கா?
தண்ணி இல்லைம்மா, செடி தான் அது.
ஆ.
அவ்வளோதான். இங்கேயே பதுங்கி உட்காந்துட்டு அந்த எலி மாதிரி ஸ்பீடு இல்லை.
இங்க பாருங்க பாம்பு.
இல்லையா பாத்தியா?
ஆ.
ம்
அப்பா நல்லா இருக்குல்ல கண்ணுலாம்?
ம் ம் கண்ணுங்கள் அந்த சைடு கிடக்கு.
கண்ணே இல்லை அதுக்கு.
அம்மா, இதாகிட்டு ஏதாவது குச்சி இருக்காடு.
வேணாம் அம்மா, வேணாம் போங்கப்பா. நோண்டி காமியா. இங்கதான் ஸ்டாப் பண்ணுங்கப்பா.